அதுல வர இருக்கின்ற பாஞ்சராத்திர தீபம் அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சோ இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன, எந்த தேதியில எந்த கிழமையில நம்ம அந்த தீபம் ஏற்றுவது சிறப்பு?
இதுல வைணவத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமானுடைய அம்சமாக விளங்கக்கூடிய தீபம் தான் இந்த பாஞ்சராத்திர தீபம். பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணுவே அன்றைக்கு ஜோதி வடிவாக திகழுவது அப்படின்றது வைணவர்களுடைய நம்பிக்கை. இதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை அறை, நம்ம
இந்த மாதம் அதாவது டிசம்பர் மாசம் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, கார்த்திகை மாசத்துல நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. குறிப்பா கார்த்திகை தீபம், பரணி தீபத்தை பத்திலாம் நம்ம பேசணும். அதுல வர இருக்கின்ற பாஞ்சராத்திர தீபம் அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சோ இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன, எந்த தேதியில எந்த கிழமையில நம்ம அந்த தீபம் ஏற்றுவது சிறப்பு?
ஓகேமா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அதை வந்து சைவர்கள் அதிகமாக கொண்டாடக்கூடிய தீபம். சிவாலயங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய காலமாகத்தான் இது இருக்கிறது. இதுல வைணவத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமானுடைய அம்சமாக விளங்கக்கூடிய தீபம் தான் இந்த பாஞ்சராத்திர தீபம். பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணுவே அன்றைக்கு ஜோதி வடிவாக திகழுவது அப்படின்றது வைணவர்களுடைய நம்பிக்கை.
ம்.
சோ இது ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய அற்புதமான காலநிலையில நாம ஏற்றுகின்ற பொழுது நோய் நொடிகள் நீங்க பெறலாம் என்பது வந்து யதார்த்தமான ஒரு உண்மையாகிறது.
ம்.
ஆகையினால இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை அறை, நம்ம எப்படி திருக்கார்த்திகை தீபத்திற்கு வீடு முழுவதும் அலங்காரம் செய்கின்றோமோ அது போன்று இந்த பாஞ்சராத்திர தீபத்தை நாம என்ன பண்ணணும்னா வீட்டில் ஏற்றி அலங்காரம் செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த தீபம் நாம ஏற்றும் பொழுது எப்படி திருக்கார்த்திகையில் நாம வந்து ஓம் அக்னி தேவனே எழுகன்னு சொன்னோமோ இதுல நாம என்ன சொல்லணும்னா நமோ நாராயணாயை நம அப்படின்னு சொன்னாலே போதுமானது.
ம். போதும்.
இல்லைன்னா கோவிந்தா எனும் நாமத்தை சொன்னாலும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஓம் விஷ்ணவே எழுக அப்படின்னு சொல்றதும் சிறப்பு. இதுல நமக்கு எது தோதுவாக வருகிறதோ அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன பண்ணலாம்னா தீபம் ஏற்றலாம்.
இருக்கோ
குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த தீபம் பூஜை அறையில் ஏற்றப்படும் பொழுது கட்டாயமாக எண்ணெய் வஸ்துக்கள் இல்லாமல் பூஜை அறையில ஏற்றணும் அன்னைக்கு மட்டும்.
ம்.
அப்ப எண்ணெய் வஸ்துக்கள் இல்லைன்னா என்ன போடணும் அப்படின்னா நெய் தான்.
ம். ம்.
சரிங்களா? நெய் விட்டு நாம வந்து விளக்கேற்றுவது அவசியமான ஒன்று. வெளிகள்ல நம்ம வாசல்கள் எல்லாம் ஏற்றும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அது ஏத்தணும்.
எல்லா இடத்துக்கும் ஆனா நம்ம நெய் தான் யூஸ் பண்ணணும்.
திருக்கார்த்திகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பயன்படுத்தினோமோ அந்த முக்கியத்துவம் இந்த தீபத்திற்கும் நாம் கொடுக்க வேண்டியது அவசியம்.
தீபத்துக்குமே.
பூஜை அறையில் மட்டும் நெய் பயன்படுத்தினால் போதும்.
போரும்.
வெளியில ஏற்றக்கூடிய தீபத்திற்கு தாராளமாக நீங்கள் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதுல எந்த தவறும் கிடையாது.
ம். ம். ம்.
இதுல குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக விஷ்ணு பெருமாளுடைய படத்திற்கு துளசி, பவளமல்லி, மல்லிகைப்பூ, தாமரைப்பூ இந்த மாதிரியான விசேஷ மலர்களை கொண்டு நம்ம என்ன பண்ணணும்னா அவருடைய திருவுருவ படத்தை அலங்காரம் செய்வித்து அதற்கு பின்பு அவருக்கு பிடித்த அக்கார வடிசல், அவருக்கு பிடித்த அக்கார வடிசல் நிறைய யூடியூப்ல இருக்கிறது, குக்கர்ல வைக்கிற அளவு கூட வந்தாச்சு.
ம். அக்கார வடசல். இருக்கு. ம்.
அப்படி இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது, பொங்கல்ல தண்ணீர்ல வந்து சாதம் வேகிறதுக்கு பதிலா பால்ல நம்ம என்ன பண்ணணும், வேக வைக்கணும்.
பால்ல.
கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். முடிந்தவரை எல்லாருமே அக்கார வடிசல், எல்லா வீட்லயுமே அக்கார வடிசல் ஸ்ரீரங்கத்துடைய முக்கியமான பிரசாதம், சாப்பிடுறது ரொம்ப நல்லது.
ம்.
ஸோ அக்கார வடிசல் துளசி தீர்த்தத்தோடு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தீபத்தை நம்ம கரெக்டா ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப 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 நல்ல ஒரு விஷயமா.
நெய்வேத்தியத்துக்கு.
கண்டிப்பா இந்த பௌர்ணமி தினத்தின் பொழுது நாம என்ன பண்ணணும்னா சந்திர பகவானுக்கு தீப ஆராதனை காண்பிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன ரோஹிணி வழிபாட்டின் போது நம்ம நில ஒளியில தான் எல்லாமே பண்ண போறோம்.
பண்றோம். ஆமா.
அப்ப அவருக்கும் சேர்த்து தான் நம்ம காண்பிப்போம். ஆனா இந்த பஞ்சராத்திர தீபத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்னா தனியாவே சந்திரனுக்கு என்ன பண்ணணும்னா தீபாராதனை காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று.
ம்.
சிறு பெண் குழந்தைகளை, சிறு பெண் குழந்தைகள்னா என்ன, ஒரு ஐந்து வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு நெய்வேத்தியம் கொடுத்து புது வஸ்திர ஆடைகளை நாம வந்து பாத்தீங்கன்னா தானம் கொடுக்கும் பொழுது இந்த வழிபாட்டுல மேலும் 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 நல்ல பலன்கள் நிறைவாக இருக்கும்.
ம்.
அருகாமையில ஒருவேளை வீட்டுல எதுவும் பண்ண முடியல அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய வயதிற்கு தகுந்த தீபங்களை, உங்களுடைய வயதுக்கு தகுந்த தீபங்களை நம்ம என்ன பண்ணணும்னா ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓ! வயதுக்கு.
தீபம் ஏற்றுவதற்குன்னு தனியான ஒரு ட்ரே வச்சிருப்பாங்க, அதுல ஏத்துனா போதும். எல்லா இடத்துலையுமே போயிட்டு தீபத்தை ஏற்றி கோவிலை என்ன பண்ணப்படாதுன்னா அசுத்தப்படுத்தக்கூடாது. அதையும் இந்த இடத்துல நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். வாய்ப்பு கிடைத்தவர்கள் எங்க கிட்ட பணபலம் இருக்கிறது, ஒரு வாத்தியாரை வைத்து எங்களால விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் கூட வீட்டில் செய்ய முடியும் என்பவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயத்தினுடைய பட்டாச்சாரியார்களை வீட்டுக்கு அழைத்து ஒரு பத்தோ இல்ல ஐந்தோ இல்ல மூன்று நபரையோ அழைத்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்ய சொல்வது சிறப்பு.
இந்த பாராயணத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா, அந்த நாள் முழுவதும் அந்த வருடம் முழுவதும் நம்ம வீட்டுல வந்து இந்த உலகமே விஷ்ணுவினுடைய அம்சம், அவர்தான் காக்கும் கடவுளாகவும் நமக்கு என்ன பண்ணப்படுகிறார் என்றால் சொல்லப்படுகிறார். அந்த விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தின் மூலம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளும் அவருடைய அம்சம்தான் அப்படின்றதினுடைய விளக்கம் தான் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம்.
சக்கரவணம்
ஸோ இதை பண்ணும் பொழுது அந்த வீடே ஒரு குட் வைப்ஸ் சூப்பரா இருக்கும். அக்னி ஜுவாலை, விஷ்ணுவனுடைய திருவுருவ படம், அவருக்கு பிடித்த அக்கார வடிசல் நைவேத்தியம், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், எவ்வளவு சிறப்பு.
பாராயணம்
சரிங்க குருஜி, எங்களால வாத்தியார்லாம் வைத்து பண்ண முடியாது, என்ன செய்யலாம்? நிறைய ரெக்கார்டிங் யூடியூப்லயே என்ன பண்ணப்படுதுன்னா கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கு, யூடியூப்லேயே இருக்கு,
அது கூடவே உங்களால முடிந்தவரை என்ன பண்ணுங்க, திரும்ப சொல்லலாம்.
சொல்லலாம்,
அந்த மாதிரி சொல்லியும் நீங்க செய்யலாம். அல்லது அருகாமையில சிறு குழந்தைகள், வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும்.
சொல்லி தருவாங்க,
நிறைய பேர் இன்னைக்கே ஆடியோ கேட்டு கேட்டே சொல்றாங்க. இல்ல உங்களால சொல்ல முடியும்னாலும் தாராளமா சொல்லலாம். ஏன்னா வேத பண்டிதர்கள் கொஞ்சம் அந்த டோன்ல ஏற்ற இறக்கத்தோடு சொல்லும் பொழுது அதற்குரிய வைப்ஸ் வந்து பர்ஃபெக்டா இருக்கும். நம்மளாலேயும் அதே மாதிரியே பண்ண முடியும்னா செய்யலாம், அதுல எந்த தவறுமே இல்லை.
பண்ணிக்கலாம்.
இதை கரெக்டா ஃபாலோ பண்ணி முடிச்சுட்டு பிரசாதத்தை அழகா சாப்பிட்டுட்டு விஷ்ணு பரமாத்மாவுக்கு நன்றி சொல்லியாச்சுனாலே இந்த தீபத்தினுடைய முக்கியத்துவம் பூர்த்தியாகி அந்த வருடம் மிக சுபிக்ஷமாகவும் நலமாகவும் இருக்கும். குறிப்பிட்டு இந்த தீபம் ஏற்றக்கூடிய நாளன்று பச்சை நிறத்திலும் ஆரஞ்சு நிறமும் கலந்த வஸ்திரத்தை பெண்கள் உபயோகிப்பது நன்று.
ஓ, பச்சை நிறமும் ஆரஞ்சு வண்ணமும் கலந்த உடை
வண்ணமும் கலந்த நிறத்துல ஒரு புடவை அணிந்து கொண்டு இந்த விளக்கேற்றுவதும் இந்த பாராயணம் படிக்கிறதும் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதன் மூலம் அந்த பெண்களுடைய பேச்சுக்கும் உடலுக்கும் மனதுக்கும் ஒரு தெளிவு இருக்கிறத கண் கூட பார்க்கலாமா?
பார்க்கலாம். கடந்த ரெண்டு தீபத்துக்கும் நீங்க குறியீடு சொன்னீங்க, முக்கோண குறியீடு, அந்த மாதிரி ஏதாவது இந்த தீபத்துக்கு பர்டிகுலரா பயன்படுத்தணுமா?
ம் நிச்சயமா இருக்கிறது சங்கு சக்கர குறியீடு, சங்கு சக்கர நாம குறியீடு. ஏன்னா இது முழுக்க முழுக்க வைஷ்ணவ சம்பிரதாயப்படி நடக்கக்கூடிய தீபம். அதனால சங்கு சக்கரம் வந்து மாக்கோலமாக நம்ம என்ன பண்ணலாம்னா தரையில வரையலாம். இயலாதவர்கள், தெரியாது என்பவர்கள் விஷ்ணு பரமாத்மாவினுடைய படத்தை வைத்து அதை குறியீடாக நம்ம பிம்பமாக பார்ப்பதே சால சிறந்ததுமா.
ரொம்ப சிறப்பா இந்த பஞ்சராத்திர தீபம் எப்படி பண்ணணும் அப்படின்றத சொன்னீங்க. அருமை. நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
எல்லாருக்கும் இந்த பதிவு பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு, புத்தாண்டு பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு இந்த மாதம் டிசம்பர் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு மூன்று நாட்கள் குருஜி உங்களுக்காக ரொம்ப அழகான வகுப்பா கொடுத்திருக்காங்க. பண ஈர்ப்பு விதியை பத்தி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், அதை பத்தி மேலும் நிறைய தகவல் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பரா நான் அமைச்சுக்க போறேன், எனக்கு பெஸ்டா அமையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வகுப்புல ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் குருஜி சொல்லக்கூடிய நிறைய தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இது ஒரு ஆன்லைன் வகுப்பு தான். ஸோ இதனுடைய முழு விவரம் வந்து வீடியோல இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வருட சந்தா பற்றியும் குருஜி வந்து சொல்லியிருக்காங்க. வருட சந்தா கட்டினா கூட பன்னெண்டு மாசங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய அந்த பன்னெண்டு மாசங்களும் நடக்கக்கூடிய அதி அற்புதமான வகுப்புகள் நீங்க இலவசமாகவே கத்துக்கலாம். ஸோ அதையும் பயன்படுத்திக்கோங்க. அதனுடைய டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சு அதையும் அழகா யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.